மழை தவழும் ஒரு மாலை நேரம். சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தனியாக நின்று கொண்டிருந்தான் ஒருவன். அவனது பெயர் கிரிஷ். சென்னைக்கே புதிதாக வந்தவன். கையில் ஒரு பயணப்பை, முகத்தில் அசதி, ஆனால் கண்களில் ஒரு ஆழமான வேதனை. யாரும் எதிர்பாராத ஒரு கடந்த காலத்துடன் வந்தவன். அவனை பார்த்தவுடனே யாரும் இவன் சாதாரணவனே என்று நினைத்து விடுவார்கள். ஆனால் அவனது கதையை கேட்க ஆரம்பித்தால் வாழ்க்கை உங்களுக்கு கேள்விக்குறி போடுவதைப் போல இருக்கும். கிறிஸ் கடந்த 2 வருடங்களாக திருச்சியில் வேலை செய்து வந்தவன். ஒரு பெரிய காதல் தோல்வியால் அந்த ஊரை விட்டுவிட்டான். அவன் காதலித்தவள் நிதியா. அவர்களது காதல் பிறகு துரோகமாக மாறியது. நிதியா கடைசியாக சொன்னது, உனக்கு எதிர்காலம் இல்லை, நானும் இல்லை. அந்த வார்த்தையே கிறிஷின் மனத்தில் கடைசி கயிறாக இருந்தது. அவன் தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணத்துடன் சென்னைக்கு வந்தான். ஐடி வேலைக்காக நேர்முகத் தேர்வுகளை சந்திக்க தொடங்கினான். ஆனால் அது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. ஒரு வாரத்திற்குள் 3 இடர்பாடுகள். அதே நேரத்தில் அவன் தங்கியிருந்த குறைந்த விலையில் உள்ள மான்சனில் எதிர் அறையில் இருந்து ஒரு குரல், உங்களால் முடியாதென்று யாராவது சொன்னால் அதுவே உங்கள் பலமாக மாற வேண்டும். அந்த குரல் சொன்னது ஜனவரி. அவளும் ஒரு வெளிநகரத்திலிருந்து வந்தவள். மும்பையிலிருந்து பத்திரிகையியல் படிக்க வந்திருந்தவள். தைரியம், சுயாதீனம், நேர்மையான பேச்சு. ஒரே முறை ஹாலில் சந்தித்ததும் பேச ஆரம்பித்ததும் நட்பு உருவாகியது. அவள் கேட்டாள், நீ ஏன் சோகமாயிருக்கிறாய்? காதல் தோல்வியா? கிரிஷ் அதிர்ச்சியுடன், நீ எப்படி? அவள் சிரித்தவாறே சொன்னாள், நான் கவனித்தேன். நீ சொல்லவே வேண்டாம். முகத்தில் எல்லாம் தெரிகிறது. அந்த நாளிலிருந்து இருவரும் கஃபே சந்திப்புகள், மெரினா பீச் நடைபயணம், பகிர்ந்த எண்ணங்கள். அவனது உடைந்த மனதை அவள் மெதுவாக மருந்தாக்க ஆரம்பித்தாள். ஆனால் அவளது கடந்த காலமும் சில இரகசியங்களோடு இருந்தது. ஒரு நாள் அஜனபி சொன்னாள், நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். நீ கேட்டுவிட்டு என்னை தவிர்க்க கூடாது. கிரிஷ், சொல்லு. அவள், நான் ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்கிறேன். பத்திரிகையியல் கூட ஒரு பழிவாங்கும் முயற்சி. அவளது கடந்த காலத்தில் அவள் அக்காவை வேலை அழுத்தத்தால் இழந்திருந்தாள். அந்த நிறுவனம் சென்னையில் தான் இருந்தது. அவர்கள் மீது ஆராய்ச்சி செய்யவே அவள் சென்னைக்கு வந்திருந்தாள். அதை தொடர்புடைய ஒரு ஆவணப்படமாக உருவாக்குகிறாள். கிரிஷ் முழுமையாக அவளுக்கு ஆதரவு தருகிறான். அந்த ஆவணப்படம் வெளியாகியதும் ஒரு பெரிய அதிர்ச்சி. அந்த நிறுவனம் ஊழலில் சிக்கி மூடப்பட்டது. அஜனவி ஹீரோவாக மாறுகிறாள். ஆனால் அவளது பாதுகாப்புக்காக போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. ஒரு நாள் அவள் காணாமல் போகிறாள். தொலைபேசி அணைப்பு. மான்சனில் இல்லை. கிரிஷின் மனம் சிதறுகிறது. 3 நாட்கள் தூக்கமில்லை. இறுதியாக செய்தித்தாள்களில் ஒரு வீடியோ. துணிச்சலான பத்திரிகையாளர் கடத்தல் முயற்சியை தடுக்கிறாள். அதுவே ஜனவரி. மருத்துவமனையில் அனுமதி. அவன் ஓடோடி மருத்துவமனைக்கு செல்வான். அவள் அவனை பார்த்தவுடன் கண்ணில் நீர். நான் நினைக்கவே இல்லை நீ வருவாய் என்று. அவன், நான் வரவில்லை, நான் இருந்தே வந்துவிட்டேன். அந்த விபத்து தான் திருப்புமுனை. கிரிஷ் அப்போதே ஒரு ஸ்டார்ட் அப் யோசனை உருவாக்கி முதலீட்டாளர்களை சந்திக்க முயல்கிறான். அஜனவி ஒரு ஆன்லைன் மீடியா தளம் துவங்கி சுயசார்பு குரலாக மாறுகிறாள். 5 வருடங்களுக்கு பிறகு அதே பஸ் ஸ்டாண்டில் இப்போது ஊடகவியலாளர் குழு. ஒருவர் கேட்கிறார், உங்கள் ஊக்கம் யார்? கிரிஷ், அவள்தான். யாருமில்லாத நேரத்தில் என் நிழலாக இருந்தவள். அந்த கூட்டத்தில் ஒளி வீசும் இடத்தில் அவள் நிற்கிறாள். கண்களில் கண்ணீர். ஆனால் அந்த கண்ணீர் ஏமாற்றத்துக்கானது அல்ல, வெற்றிக்கான சின்னம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யாமல் பார்த்து விட்டீர்களானால் தயவு செய்து லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் இப்படியான உணர்ச்சி மிகுந்த கதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எனக்கு பெரிய விருது.